புரட்சி தலைவி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருந்தாங்களாம். அவங்க சிஎம்மாவும் இருந்தாங்களாம். இரும்பு பெண்மணியா அவங்க. மக்கள் வந்து ஏழை மக்கள், குறிப்பா பெண்கள் வந்து நிறைய புகார் மனு கொடுத்துட்டே இருந்தாங்களாம். என் புருஷன் சம்பாதிக்கிற காசெல்லாம் லாட்டரியிலேயே செலவு பண்றான், குடும்பத்துக்கே காசு கொடுக்க மாட்டேங்கிறான், என் குடும்பம் ரொம்ப வறுமையில இருக்கு, குழந்தை குட்டிங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஎம் கிட்ட வந்து புகார் மனு பொன் பெண்கள் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்களாம். அந்த இரும்பு பெண்மணியில பார்த்தாங்களாம். பட்டுன்னு ஒரு முடிவு என்னன்னா, வார்னிங் கொடுத்து குறைக்கிறது அப்படிலாம் இல்ல, பட்டுன்னு தடையா பண்ணிட்டாங்களா. யார? லாட்டரிய. தமிழ்நாட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச காலை வெட்டுடு போட்டான், ஓடிட்டாங்களா. கிட்டத்தட்ட இப்ப கணக்கு பார்த்தாலும் ஒரு இருபத்தி மூணு வருஷமா தமிழ்நாட்டுக்குள்ள லாட்டரி இல்லையா? என்னத்த சொல்றது? சரி ரைட்டு. இப்போ அந்த லாட்டரி ஓனர் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு வந்து சூப்பரான ஒரு மாகாணம். என்னன்னா காலி டப்பாவா இருக்கு. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார இப்ப லாட்டரி கொண்டு வந்தோம்னா எப்படி போகும்? ஒரு இருபத்தி மூணு வருஷமா அதுக்கு முன்னாடி இருந்த லாட்டரி இருபத்தி மூணு வருஷமா காலியா இருக்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார லாட்டரி கொண்டு வந்தா எவ்வளவு லாபம் வரும்? நீங்களே யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும் பிசினஸ். ஓகேவா? அது எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்து அவரோட மூளையை, இல்லாத மூளையை கசக்கி கசக்கி யோசிச்சாங்க. யோசிச்சு பார்த்துட்டு நம்மள சிஎம் தானே வந்து லாட்டரி எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ இந்த வீரபாகு காமெடி ஒண்ணு வரும், பேக்கரி ஓனர், நாமளே பேக்கரி ஓனர் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும். அது மாதிரி சிஎம் தானே வேணாம், நாங்க அரசியல் தலைவர் தானே வேணாம், நாங்க நாமளே அரசியல் தலைவர் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ஒரு முடிவு பண்ணிட்டாங்களாம். இப்ப அவங்களுக்கு என்ன வேணும்னா அரசியல் பண்ணணும். அவங்கள்ட்ட காசு எல்லாம் நிறைய இருக்கு, பிசினஸ் பண்ணணும்னா வேற பக்கம் பிசினஸ் பண்ணிட்டு அதை லாபத்தை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு வந்து அரசியல் பண்ணி அந்த லாட்டரியை உள்ள கொண்டு வரணும். ஓகேவா? அரசியல் பண்றதுன்னா மக்களுக்காக சேவை அதெல்லாம் கிடையாது. நீங்க அப்படியெல்லாம் தப்பால புரிஞ்சுக்காதீங்க. அரசியல்னா அரசியல் தலைவரா ஆயிட்டு அதிகாரத்தை கையில எடுத்துக்கிட்டு லாட்டரி பிசினஸ் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரு இருக்காரா. அதுக்கு ஏத்த ஒரு ஜோடி ஒண்ணு வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சிகளை போய் போய் சேர்றாரா. அப்ப நானும் வரப்பா, என்ன கொஞ்சம் சேர்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் சேர்றாராம். சரி பாவம் பயபுல வரட்டும்னு சொல்லிட்டு சரி வந்தா செலவு பண்ணுவான்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டுக்கிறாங்களா. கூப்பிட்டுக்கிட்டு இப்ப என்ன பண்றாங்களா, சரின்னு சொல்லிட்டு வரவேற்றுட்டாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் அவனோட ஆட்டிடியூட் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பாப்பாங்கல்ல, ஒரு சீனியர்ஸ்னா அதெல்லாம் பாப்பாங்கல்ல. பார்த்துட்டு சரியில்லை இந்த லேடிஸ் மாதிரி அங்க இங்க லேடிஸ் எல்லாம் கூட இப்ப பண்றது இல்ல, ஏன்னா அவங்கவுங்க எல்லாம் பிஸி. அங்க சொல்றது இங்க சொல்லி, இங்க சொல்றது அங்க சொல்லி, கட்சிக்குள்ளாரையே சிண்டு முடிஞ்சு விடுறது, இந்த வேலையெல்லாம் பாத்துட்டு இருந்தாங்களாம். அப்ப சீனியர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்களாம், மண்டையிலேயே கொட்டு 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 வச்சு மரியாதையை ஓடி போயிருந்த பக்கம் வந்தேன பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி நிறைய இடத்துல துரத்தி துரத்தி விட்டாங்களாம். சோ ஓடிட்டே இருக்கிறவருக்கு எப்படி ஒரு இடத்த புடிச்சிருவாங்கல்ல, அப்படி போய் அடைக்கலம் புகுந்த இடம் தான் தவெக. என்னது தாவேகாவா? அங்க உள்ள ஒரு தலைவருக்கு அதுக்கு மேல ஒரு பிரச்சனை இருக்கான், அதை அப்புறம் பார்க்கலாம் சரியா. சோ அவருக்கும் வந்து ஒரு ஜோடி வேணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தாங்களா. ரெண்டு ஜோடியும் ஜாடிக்கேத்த மூடி மாதிரி ஒண்ணு சேர்ந்துட்டாங்களாம் சரியா. இப்ப என்ன நடக்குதுன்னா, எந்த ஒரு தொழில்னாலும் சரி இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு அரசியலுக்கு என்ன பண்ணணும், அரசியலுக்கு என்ன தேவை, மக்களுடைய அனுதாபம் தேவை.
பிசினஸ்க்கு என்ன வேணும்? இன்வெஸ்ட் பண்ணணும். அப்பதான் அதை டெவலப் பண்ண முடியும். ரெண்டு பேரும் கரெக்டா பார்த்து பிளான் பண்ணிட்டு ஸ்கெட்ச் போட்டு ஒரு விஷயத்த பண்றாங்களாம். இப்ப என்ன பண்றாங்களா, ஓகே பிளான் பண்ணியாச்சு. இவருக்கு பிசினஸ், அவருக்கு அரசியல், அனுதாபம் வேணும். இந்த சைட்ல என்ன வேணும்? இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட் பண்றது எங்க போய் பண்ணணும்? சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாதான் அதை டெவலப் பண்ண முடியும். அதுக்காக இப்ப என்ன பண்றாங்கன்னா, பரப்புரைன்ற பேர்ல தமிழ்நாடு முழுக்க வராங்களாம். அப்படியே எங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்னு பாத்துட்டே வந்துட்டே இருக்காங்களாம். சூப்பரான மனித வளம் மிக்க ஒரு ஊர் கிடைக்குதாம். அதான் எங்க ஊரு, கரூர் கிடைக்குதாம். கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 சம்பவம் நடக்குதாம். அந்த சம்பவத்துல ஒரு நாற்பத்தி ஒரு பேருக்கு இவங்க வந்து இன்வெஸ்ட் பண்றாங்களாம். என்ன பண்றாங்களா? இன்வெஸ்ட் பண்றாங்களாம். அதாவது இவங்க பிசினஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட். அந்த அரசியல் தலைவர் வந்தார் இல்லையா, அவருக்கு என்ன அனுதாபம். ஓகேவா? ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அடிக்கிறாங்களாம். சரியா? அவங்களுக்கு இருக்கிற வசதிக்கு வேற பக்கம் போய் பிசினஸ் பண்ணி டெவலப் பண்ணி போலாம். ஆனா வந்து கரூர், அதாவது நாற்பத்தோரு மட்டும் இல்ல, இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தாங்க இல்லையா விஜய் பார்க்க, அவ்வளவு பேர்த்தையும் தத்தெடுக்கலாம். ஆனா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவ்வளவு எல்லாம் பண்ண மாட்டாங்க. அளவு வேணும்ல, ஒரு பிசினஸ் பண்ணாலும் கணக்கு போட்டு கரெக்டா இவ்வளவு எவ்வளவு போட்டு அடக்கம் எவ்வளோ, அதுல லாபம் எவ்வளோ, நஷ்டம் எவ்வளோ எல்லாம் பாப்பாங்களா. அது இரு நாற்பத்தி ஒரு பேர்த்த இப்ப செலக்ட் பண்ணிருக்காங்களா. நாற்பத்தி ஒரு பேர்த்த தத்தெடுக்கிறாங்களாம். அதாவது தேவையான போது பத்து ரூபாய்க்கு எவ்வளோ, பத்து பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி தரலையா, செத்ததுக்கு அப்புறம் தத்து எடுக்கிறாங்களாம். இது என்ன பண்றது, இதெல்லாம் இந்த கலியுகத்துல பார்த்துதான் ஆகணும். சரி, இப்போ தத்தெடுக்க போறாங்களாம். சரிங்களா? இந்த தத்தெடுக்கிறதுனால என்ன ஆகும்னா, மக்களோட அனுதாபம் இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுல ஃபுல்லாவே, கரூர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லாவே பரவாயில்ல நம்மளால பாதிக்கப்பட்ட மக்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தையே தத்து அது தத்தெடுத்து என்ன பண்ண போறாங்க அதெல்லாம் தெரியல. இந்த வார்த்தை இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு இருபது நாளா யோசிச்சு அந்த ஒரு வார்த்தையை சொல்றாங்களா, நாங்க தத்தே எடுப்போம், ஆஹ் அதுக்கு வந்து நாங்க கரூரை வந்து நாங்க சுத்தம் பண்றோம். கரூரெல்லாம் சுத்தமா தான் இருந்துச்சு, நீங்க வந்து போட்டு வச்ச பாவங்கள் இருக்குல்ல, அது செருப்பு வடிவத்துல இன்னும் நிறைய கிடக்கு, ஆயிரம் ஆயிரம் செருப்பா கிடக்கு. அதை வந்து என்னன்னு கொஞ்சம் நீங்க தான் வந்து சுத்தம் பண்ணியாகணும். அதுக்கு நம்ம காவல்துறை இன்னும் காவல் காத்துட்டு தான் இருக்காங்க, நீங்க தான் வந்து சுத்தம் பண்ணணும். உம் கரூர் சுத்தமா தான் இருந்துச்சு, உங்களால ஏற்பட்ட பாவங்கள் தான் வந்து நீங்களே சுத்தம் பண்ணிட்டு போங்க. சரி, இப்ப என்னன்னா அந்த நாற்பத்தி ஒரு பேர்த்தோட அனுதாபத்தை பெற்றாச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பாவம் விஜய் என்ன பண்ணுவாரு, அவ்வளவுதான். அதாவது தற்குறிகள்னா பேட் வேர்டு கிடையாது. தற்குறிகள்னா என்ன தெரியுமா? இப்ப சாப்பிட்றோம், சாப்பிடும்போது உப்பு போட்டு சாப்பிட்றோம் இல்லையா? உப்பு போட்டு சாப்பிடும்போது இவ்வளவு உப்பு போட்டா இவ்வளவு டேஸ்ட் இருக்கும், இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டோம்னா டேஸ்ட் மாறும், சாப்பிட முடியாதுன்றது ஒரு ஒரு அறிவு இருக்கு இல்லையா? மூளை கிடையாது, அந்த மூளை வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த அறிவுன்றது என்னன்னா அதை நம்ம யூஸ் பண்ற விதம், அறி அதுதான் அறிவு. அந்த அறிவு இரு எவ்வளவு இருக்கு அப்படின்றது, உப்பு எவ்வளவு நம்ம போட்டோம்னா என்ன டேஸ்ட் வரும்ன்றது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதுதான் அறிவு. அந்த அறிவு இல்லாதவங்களுக்கு பேரு தான் தற்குறிகள் சொல்லுவாங்க.
இது இது இப்ப இப்ப இது இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்னும் சொல் தெரியாது, சொல்லி கொடுத்தாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சரியா? ஒரு விஷயத்துல அனுபவம் ஆச்சுன்னா மறுபடியும் அதே தப்ப திரும்ப திரும்ப செய்யறாங்க பாத்தீங்களா? அதுக்கு பேரு தான் தற்குறிகள். பேட் வேர்டெல்லாம் கிடையாது. தற்குறிகள்னா என்னது தெரியும், தெரியாததை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்குவாங்க, தெரியாததை கத்துக்கவும் மாட்டாங்க, சொல்லி கொடுத்தாலும் கத்துக்க மாட்டாங்க, அனுபவத்திலயும் கத்துக்க மாட்டாங்க, மக்களோட உயிரோட விளையாடுவாங்க. சரியா? இதுக்கு பேரு தான் தற்குறிகள். சரியா? இப்ப வந்து அனுதாபத்துக்கு அனுதாபமும் பெற்றாச்சு, பிசினஸ்க்கு பிசினஸும் இன்வெஸ்ட் பண்ணியாச்சு. அவங்களுடைய பாவம் இன்னும் கரூர்ல கடக்கு வந்து சுத்தம் பண்ணித்தான் ஆகணும். எப்ப வருவாங்கன்னு தெரியாது. இதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வராங்கல்ல கரூருக்கு, ஒரு இருநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மட்டும்தான் பர்மிஷன் வாங்குறாங்களாம். மத்த பேரெல்லாம் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தாங்கல்ல, உங்களை பார்க்கணும் தானே வந்தாங்க, செத்தே போயிட்டாங்களாம். ஆனா வந்து இருநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேல யாருனாவது வந்தாங்கன்னா, என் ரசிகர்களை என்ன பார்க்க வந்தாலும் தடியடி நடத்துங்கன்னு சொல்லுவாராம். ஸ்கிரீன்ல போய் உட்காந்துட்டு வீடியோ போடும்போது, சிஎம் சார் நான் இங்கதான் இருப்பேன், பனையூர்ல தான் இருப்பேன், பிஜேபி ஆபீஸ்ல தான் இருப்பேன், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என் தொண்டர்களை விட்டுருங்க அப்படி சொல்லுவாங்களாம். ஆனா எழுதி கொடுக்கும்போது இருநூத்தி ஐம்பது பேர் இதுக்கு மேல யாருனாவது ரசிகர்கள்லாம் வந்தாங்கன்னா தடியடி நடத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். இத இந்த தற்குறி கூட்டம் இருக்குல்ல, அவங்களுக்கு அது தெரியாதான். ஏன்னா அதுதான் தற்குறிங்களாச்சே. சொன்னோம்னா இப்ப நம்ம சொல்றோம்ல, டேய் நீங்களா போனீங்கன்னா தடியடி நடத்த சொல்லி உங்க தலைவன் சொல்றான்டா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க என்ன பண்ண பண்ணுவோம், ரோசம் வெக்கம் மானம் இருக்கிறவங்க என்னங்க பண்ணுவாங்க, திரும்ப அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க இல்லையா? இது இதுக்கு முன்னாடியேவும் ஆஹ் அதாவது தொண்டர்களை குண்டர்கள் தூக்கி போட்டாங்க. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. உன்னை பார்க்க தானே வந்தாங்க, ஒரு ஆர்வத்துலதான் அவன் வரான். சாயந்தரம் மீட்டிங்க்கு முந்தின நாள் நைட்ல இருந்தே அவங்க காத்து கிடக்குறாங்க, உன்னை பார்க்கணும்னு தானே வராங்க. பார்க்கணும்னு வந்தவன அவ்வளவு கூட்டத்துல ஒரு கெத்தா மேல ஏறி உனக்கு மாலை போடுன்னு வந்தான். அவன் பக்கத்துல வந்தவன குண்டர்கள் வச்சு தூக்கி போடுறீங்களே ஏன்? சரி, அது உங்க விருப்பம். அப்படி ஒரு சம்பவம் நடந்தும் அதுக்கப்புறமும் அவனை பாக்குறதுக்கு ஓடுறீங்க பாத்தீங்களா? இதுக்கு பேரு தான் தற்குறிகள். அதாவது கேப்டன் சார் இருந்தார் இல்லையா, தங்கம் உண்மையிலேயே அவரெல்லாம். அவருக்கு இல்லாத கூட்டமா கூட்டம் முடிச்சுட்டு போகும்போது அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, டேய் எல்லாரும் சாப்பிட்டு போகணும் சரியா, எல்லாரும் சாப்பிட்டு போகணும், எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போகணும், லேடிஸ் எல்லாம் முன்னாடி விட்டுருங்க, கூட்டத்துல சிக்கிக்காதீங்க, பெண்கள் முன்னாடி போட்டும் அதுக்கப்புறம் ஆம்பளைங்க எல்லாம் போங்க, பத்திரமா எல்லாரும் வீட்டுக்கு போகணும், அண்ணன் காத்துட்டு இருப்பேன். அது கேப்டன். இவங்களா கண்ணு முன்னாடி நடந்ததை பார்த்துட்டு ஓடுனாங்க. சரி அதை விடுங்க, அது அப்படிதான் இருப்பாங்க, அது அவங்களோட இயல்பு நம்ம மாத்த முடியாது. ஆனா இந்த தற்குறிகள் இருக்காங்களே, தம்பிகள் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா தன்மானம் வேணும். ஒரு இடத்துக்கு தன்மானம் இல்லாத இடத்துக்கு நம்ம அங்க போகக்கூடாது. நம்மளுடைய அதாவது இந்த மூக்கை தொடுற வரைக்கும் மத்தவங்களுக்கு லிமிட் இருக்கு, பக்க வரைக்கும் தொட்டுட்டா அது நம்மளோட பிளேஸ், அதை விட்டு கொடுக்க கூடாது. அந்த மாதிரிதான் இருக்கணும். எப்போ வந்து என்னை பார்க்க வர தொண்டர்களை தடியடி நடத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்களோ, இவங்கெல்லாம் கேப்டன் சாரை விட பெரிய ஆளாப்பா நடிக்கிறதுல? நீங்க சொல்லுங்க, கேப்டன் சாரை விட மக்களை கட்டி காக்குறதுல கேப்டனை விட உங்க விஜய் பெரிய ஆளா? வாய்ப்பே இல்லை. நீங்க எல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். மிஸ்டர் ஆதவ் சார் பிசினஸ்க்காக விஜயை யூஸ் பண்றாங்க. மிஸ்டர் விஜய் சார் அரசியலுக்காக ஆதவை யூஸ் பண்றாங்க.